ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம். இது 30வது பாசுரம். வானகமும் மண்ணகமும் வெற்பும் ஏழ்கடல்களும் போனகம் செய்து ஆலிலை துயின்ற புண்டரீகனே தேனகம் செய் தண்ணறும் மலர்த்துழாய் நன்மாலையாய் கூனகம் புகத்தெரித்த கொற்ற வில்லி அல்லையே. வானகமும் மண்ணகமும் வெற்பும் ஏழ்கடல்களும் போனகம் செய்து ஆலிலை துயின்ற புண்டரீகனே தேனகம் செய் தண்ணறும் மலர்த்துழாய் நன்மாலையாய் கூனகம் புகத்தெரித்த கொற்ற வில்லி அல்லையே. வானகமும் மண்ணகமும் வானகத்தில் உள்ளோரையும் அப்படின்னு எப்படி அர்த்தம் பண்ணியிருக்கா. மண்ணகமும் மண்ணில் உள்ளோரையும் வெற்பும் ஏழு கடல்களும், ஏழு மலைகள், மலைத்தொடர்கள், ஏழு கடல்கள் இவற்றையெல்லாம் போனகம் செய்து ஆலிலை துயின்ற புண்டரீகனே. அமுது செய்து, போனோம்னா போஜனம், போஜனங்கிறதுக்கெல்லாம் போனகம்னு இருக்கார். அது அமுது செய்து ஆலிலையில் துயின்ற தாமரை போன்ற அவயவங்கள் உடையவன். புண்டரீகனேன்னு போட்டிருக்கு. புண்டரி காட்சம்னா கண்ணு குட்டி தான். புண்டரீகன்னா தன்னுடைய அவயவங்களெல்லாம் தாமரை போல் இருக்குங்கிறதுனால புண்டரீகனேன்னு போட்டார். வானகமும் மண்ணகமும் வெற்பும் ஏழ்கடல்களும் பூனகம் செய்து ஆலிலை துயின்ற புண்டரீகனே தேனகம் செய்தண்ணரும் மலர்துழாய் நன்மாலையாய். அகம் தேன் செய் அப்படின்னா உள்ள தேன் இருக்கு. அகம்னா உள்ள, தேன் செய்னா தேன் இருக்கிற, தன்னரும் குளிர்ச்சியான வாசனை வீசுகின்ற மலர் துழாய், மலர் துழாய் இல்லை துழாயின் மலர் வச்சுக்கோங்க, இல்லை மலர்களாலும் துளசியாலும் செய்யப்பட்ட நல்ல மாலையை அணிபவனே அப்படின்னு அர்த்தம். அப்படி தேனகம் செய் தன்னரும் மலர் துழாய் தன் மாலையாய் கூனகம் புகத்தெரித்த கொற்ற வில்லி அல்லையே. கூனகம் கூனியினுடைய கூன் உள்ளே போகும்படியாக அம்பு எய்த வெற்றி வில்லை உடைய ராமபிரான் அல்லவா நீ. புரியுதா உங்களுக்கு? அதாவது கூனியினுடைய கூன் உள்ளே போகும்படி அம்பு எய்த வெற்றி வில்லை உடைய ராமபிரான் அல்லவா நீ அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் முடிக்கலாமா? வானகமும் மண்ணகமும் வெற்பும் ஏழ்கடல்களும் போனகம் செய்தாலிலை துயின்ற புண்டரீகனே தேனகம் செய் தண்ணறும் மலர்த்துழாய் நன் மாலையாய் கூனகம் புகத்தெறித்த கொற்றவில்லி அல்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.